ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சை ஆளும். ஓம் ஓம் ஓம். ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சை ஆளும். ஓம் ஓம் ஓம். சிவபெருமான் விழியில் சுடரானவன், சரவண திருப்பொய்கை மலரானவன். சிவபெருமான் விழியில் சுடரானவன், சரவண திருப்பொய்கை மலரானவன். தவமங்கை இருவருக்கும் உயிரானவன், தவமங்கை இருவருக்கும் உயிரானவன். தினம் துதி பாடும் உலகினுக்கு ஒளியானவன். ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சை ஆளும். ஓம் ஓம் ஓம். திருநீரை அணிவோரின் குறை கேட்பவன், நலம் நாடி வருவோரின் பிணி தீர்ப்பவன். திருநீரை அணிவோரின் குறை கேட்பவன், நலம் நாடி வருவோரின் பிணி தீர்ப்பவன். மறவாமல் தொழுவோரின் நலம் காப்பவன், மறவாமல் தொழுவோரின் நலம் காப்பவன். வண்ணமயில் மீது வலம் வந்து அருள் சேர்ப்பவன். ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சை ஆளும். ஓம் ஓம் ஓம். பாலோடு முகம் காட்டி சிரிக்கின்றவன், பழமென்னும் அருள் ஊட்டி கழிக்கின்றவன். வேலாடும் கரம் நீட்டி அணைக்கின்றவன், இன்ப நினைவாகி மனமெங்கும் இனிக்கின்றவன். ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சை ஆளும். ஓம் ஓம் ஓம். ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சை ஆளும். ஓம் ஓம் ஓம். ஓம்.